இன்றைய முக்கிய செய்திகள். குடியரசு தினத்தை ஒட்டி வண்ண விளக்குகள் மின்னிய அரசு அலுவலகங்கள். பொதுமக்கள் பார்வையிட்டு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். jipmer மருத்துவமனை அருகே முறைகேடாக இயங்கிய கடைகளுக்கு சீல். நகராட்சி அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை. குடியரசு தினம் புதுச்சேரி மக்களுக்கு தலைவர்கள் வாழ்த்து. இனி விரிவான செய்திகள். குடியரசு தின விழா கொண்டாட்டத்தை ஒட்டி புதுச்சேரியில் ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை வளாகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் மற்றும் தலைவர்களின் சிலைகள் கண்கவர் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் நாளை நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. இதனிடையே புதுச்சேரியில் கடற்கரை சாலையில் நடைபெறவுள்ள குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை மற்றும் பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொள்ள உள்ளார். இந்த நிலையில் குடியரசு தின விழா கொண்டாட்டத்தை ஒட்டி புதுச்சேரி ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை வளாகம், தலைமை செயலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள், அதேபோல் பாரதி பூங்கா, மகாத்மா காந்தி, நேரு, பாரதியார், வ உ சி, அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களின் சிலைகளும் கண்கவர் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது புதுச்சேரிக்கு வருகை புரிந்துள்ள சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. தான் ஒரு சட்டப்பேரவை தலைவர் என்பதை சிந்தித்து பார்க்காமல் தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியரை சைக்கோ என கூறிய சட்டப்பேரவைத் தலைவர் கருத்தை வன்மையாக கண்டிப்பதாக புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளரை சந்தித்தார். அப்பொழுது புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சர்வதேச உளவியல் மாநாட்டில் பங்கேற்ற சபாநாயகர் தான் ஒரு சட்டப்பேரவை தலைவர் என்பதை சிந்தித்து பார்க்காமல் தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியரை சைக்கோ என கருத்து கூறியுள்ளார். அவரின் இந்த பேச்சை அதிமுக வன்மையாக கண்டிக்கிறது என்றும், ஏதோ ஒரு மாணவர் தவறு செய்துவிட்டார் என்பதற்காக அனைத்து மாணவர்களையும் இதுபோல பேசுவது தவறு, அவர் தனது கருத்தை திரும்ப பெற வேண்டும் என்றும் அனைத்து தனியார் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களிடம் சபாநாயகர் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார். மேலும் பெரும்பாலான தனியார் பள்ளிகள் கிறிஸ்தவர்களால் நடத்தப்படும் நிலையில் அதனால் சபாநாயகர் இப்படி பேசினாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது என்றும், எந்த தனியார் பள்ளிகளும் அரசின் விதிமுறைகளை பின்பற்றுவதில்லை, அரசின் விதிமுறைகளை மதிக்காத பள்ளிகள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறிய அவர், பள்ளி பிள்ளைகளை சைக்கோ என கூறிய சபாநாயகரின் செயல்பாடு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல உள்ளது என்று கடுமையாக சாடினார்.
மக்களுக்கான திட்டங்களை தரக்கூடிய அரசாக தனது அரசு உள்ளதாக குடியரசு தின வாழ்த்து செய்தியில் முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். நம் அரசியலமைப்பு சட்டத்தின் தொடக்கத்தை கொண்டாடும் உன்னத நாளாக குடியரசு நாள் விளங்குகிறது. வலிமையான ஜனநாயக அமைப்பை நாம் கொண்டிருப்பதன் காரணமாக இந்தியா ஜனநாயகத்தின் தாய் என்று அழைக்கப்படுகிறது. நமது தேசத்தின் ஆன்மாவாக விளங்கக்கூடிய அரசியலமைப்பை வடிவமைப்பதில் பங்களித்த விடுதலை போராட்ட வீரர்கள், சட்டம் இயற்றிய மேதைகள் யாவரையும் நன்றியுடன் இத்தருணத்தில் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளோம். நமது அடிப்படை மதிப்புகள் மற்றும் கொள்கைகளை நினைவுபடுத்தும் இந்த குடியரசு நாளில் திரும்பி பார்க்கையில் நமது தேசம் வளர்ச்சியடைந்த தேசமாக முன்னேறி இருப்பதை காண முடிகிறது. அதுபோல மக்களால் மக்களுக்காக நடத்தப்படும் அரசு என்னும் மகத்தான மக்களாட்சி தத்துவத்தை பின்பற்றி எனது அரசு கடந்த மூன்றரை ஆண்டுகளில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருவதன் வாயிலாக புதுச்சேரி மாநிலம் பல நிலைகளில் வளர்ந்திருப்பதையும் சொன்னதை செய்யும் அரசாக எனது அரசு விளங்கி வருவதையும் மக்களின் கூற்றிலிருந்து கண்கூடாக பார்க்க முடிகிறது. புதுச்சேரி மாநிலத்தை மேலும் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கான பல முன்னோடி திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்த மக்கள் அனைவரும் நல்லாதரவை தொடர்ந்து அரசுக்கு நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பெத்திச்செம்னா சிபிஎஸ்இ பள்ளியில் பள்ளி முதல்வர் அருள் தந்தை பாஸ்கல்ராஜ் அவர்களின் தலைமையில் யூகேஜி மாணவர்களின் சர்வதேச சாதனை புத்தகத்தில் தடம் பதிக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் புதுவை கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் ஆகியோர் கலந்து கொண்டனர். விருந்தினர்களை பள்ளி முதல்வர், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவர்கள் அனைவரும் அன்புடன் வரவேற்றனர். அனைவரின் முன்னிலையிலும் மாணவர்களின் திறன்கள் வெளிக்கொணரப்பட்டது. பள்ளி முதல்வர் அவர்களின் ஊக்கம் மாணவர்களின் தங்களின் குறிக்கோளை அடைய முயற்சி எடுக்க வைப்பதுடன் அவர்களை வெற்றியின் இலக்கை நோக்கிய பாதையில் வழிநடத்துகிறது. அத்தகைய முயற்சியின் பலனாக மாணவர்கள் தங்கள் சாதனைகளை நிகழ்த்தினர். யூகேஜி மாணவர்கள் மாஸ்டர் ஜி சாகித்யன் ஒன்று முதல் ஐநூறு வரையிலான பகா எண்களை ஒரு நிமிடம் இருபத்தி ஆறு வினாடிகள் எண்பத்தொன்பது மில்லி வினாடிகள் அதிவிரைவாக கூறினார். மாஸ்டர் ஜே சாம் அபிஷேக் ஒன்று முதல் ஐநூறு வரையிலான ஐந்தின் மடங்கு எண்களை ஒரு நிமிடம் ஐந்து வினாடிகள் பதினாறு மில்லி வினாடிகளில் விரைவாக கூறினார். மாஸ்டர் ஆர் கிரிதர் ராஜ் அதிகபட்ச எண்ணிக்கையிலான ஒற்றை இலக்க எண்களின் கூட்டல் தொகைகளை இரண்டு நிமிடம் நாற்பது வினாடிகள் நாலு மில்லி வினாடிகளில் விரைவாக எழுதினார். மாஸ்டர் எம் மாதேஷ் நூறு முதல் ஒன்று வரையிலுள்ள எண்களை பின்னோக்கி எழுதும் முயற்சியில் இரண்டு நிமிடம் இருபத்தி நான்கு வினாடிகள் எண்பத்தி நான்கு மில்லி வினாடிகளை எழுதி முடித்தார். மாஸ்டர் கே தனுஷ் வாதித்யா இரண்டு கைகளையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தி ஒன்று முதல் ஐம்பது வரையிலான எண்களை இரண்டு நிமிடம் முப்பத்தைந்து வினாடிகள் மூன்று மில்லி வினாடிகளில் வேகமாக எழுதினார். அதனைத் தொடர்ந்து முதல்வர் அவர்கள் அருள் தந்தை பாஸ்கல் ராஜ் அவர்களின் செயல்பாடுகளை வெகுவாக பாராட்டியதுடன் அவரின் முயற்சிகளில் அனைத்தும் மாணவர்களின் எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைக்க உதவுகிறது என்று வாழ்த்தினார்.
பெத்துச்செமினார் சிபிஎஸ்இ பள்ளி இருபாலர் பள்ளியாக மாறுவதற்கு முதல்வர் அவர்களும் பேராயர் அவர்களும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மாணவர்களின் இத்தகைய முயற்சிகளை ஆசிரியர்களும் பெற்றோர்களும் வெகுவாக பாராட்டியதுடன் தங்களின் வாழ்த்துக்களை கூறினர். இந்திய ஜனநாயகத்திற்கு உள்ள ஆபத்தை நீக்குவதற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தனது குடியரசு தின வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், குடியரசு தினம் என்பது இந்திய நாடு பல மதங்களை, பல இனங்களை, பல மொழிகளை பேசுகின்ற மக்களை ஒருங்கிணைந்த நாடு என்பதை அறிவிப்பதற்காக தான் நாம் குடியரசு தினத்தை கொண்டாடுகிறோம். ஆனால் இந்தியா இந்துக்கள் நாடு என்று இந்திய நாட்டை வேறு முறையில் அடிமைப்படுத்த நினைக்கின்ற சக்திகளை நாம் முறியடிக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும். இந்திய ஜனநாயகத்திற்கு உள்ள ஆபத்தை நீக்குவதற்கு நாம் இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும். புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரையிலேயே இந்திய அரசியலமைப்பிற்கு எதிராக, மாநில மக்களின் நன்மைக்கு எதிராக ஒரு அரசு இப்போது செயல்பட்டு வருகிறது. அது புதுச்சேரி மாநிலத்தை பின்னோக்கி செலுத்துகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை. ஆனால் சுரண்டல் தான் நடந்து கொண்டு வருகிறது. இந்த தீய சக்திகளையும் நாம் முறியடிக்கின்ற காலம் இப்பொழுது வந்திருக்கிறது. ஆகவே மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா தலைமையில் உள்ள அரசு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள என்ஆர் காங்கிரஸ், பாஜக மக்கள் விரோத அரசை நாம் தூக்கி எறிய இந்த குடியரசு தினத்தில் நாம் சபதம் ஏற்போம் என்றும் புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள் என அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி jipmer மருத்துவமனை எதிரே உள்ள உழவர்கரை நகராட்சிக்கு சொந்தமான இரண்டு கடைகள் முறைகேடாக செயல்பட்டதால் கடைகளுக்கு அதிரடியாக அதிகாரிகள் சீல் வைத்தனர். புதுச்சேரி jipmer மருத்துவமனை எதிரே நகராட்சிக்கு சொந்தமான வணிக வளாகத்தில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கடைகள் இயங்கி வருகிறது. இங்கு துணிக்கடைகள், உணவகங்கள் மற்றும் சிற்றுண்டி உணவகங்கள், மருந்தகங்கள் செயல்பட்டு வருகிறது. இங்கு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் முறைகேடாக இரண்டு கடைகள் இயங்கி வந்தது. இது குறித்து பலமுறை நகராட்சிக்கு புகார் கடிதங்கள் வந்த நிலையில் முறைகேடாக செயல்பட்டு வந்த இரண்டு கடைகளுக்கு அதிகாரிகள் அதிரடியாக இன்று சீல் வைத்தனர். மேலும் இந்த வணிக வளாகத்தில் பல்வேறு கடைகள் முறைகேடாக செயல்பட்டு வருவதாகவும் ஒரே நபர் நான்கிற்கும் மேற்பட்ட கடைகள் வைத்துள்ளதாக பல்வேறு புகார்கள் எழுந்துள்ளது. அது மட்டுமின்றி கடையை பலர் உள்வாடகைக்கு விட்டு லாபம் பார்த்து வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி கடையின் உரிமையாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரி லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலின் அருகே நவ நரசிம்மர் திருக்கோவிலுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் சார்பாக நவ நரசிம்மர் திருக்கோவில் எழுப்பப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை இன்று காலை நடைபெற்றது. யாகசாலை அமைத்து வேத மந்திரங்கள் ஓத பூரண கும்ப மரியாதை செய்யப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்று பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத அடிக்கல் நாட்டினர். விரைவில் ஆலயம் எழுப்பப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெறும் என கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தனர். புதுச்சேரி போக்குவரத்து துறை சார்பில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறை சார்பில் முப்பத்தி ஆறாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை ஒட்டி புதுச்சேரி போக்குவரத்து துறை மற்றும் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் சாலை பாதுகாப்பை வலியுறுத்திய கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வு நடைப்பயணம் இன்று நடைபெற்றது. கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைப்பயணத்தை அரசு செயலர் டாக்டர் முத்தம்மா மற்றும் போக்குவரத்து துறை ஆணையர் டாக்டர் சிவக்குமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் போக்குவரத்து துணை ஆணையர் குமரன், செயற் பொறியாளர் சீதாமராஜ், அங்காளன் மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் சதீஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி கொண்டு சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பியவாறு காந்தி சிலை அருகே இருந்து புறப்பட்டு எஸ் வி பட்டேல் சாலை, மிஷன் வீதி மற்றும் அரசு மருத்துவமனை வழியாக சென்று மீண்டும் காந்தி சிலை அருகே முடிவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி போக்குவரத்து துறை அதிகாரிகள் செய்திருந்தனர். வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டம் மற்றும் புற்றுநோய் மற்றும் புற்றுநோய் தடுப்பூசி முகாம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாணவர்களின் வளர்ச்சி குறித்து பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டன. மேலும் கல்வியின் பின்தங்கிய மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக பள்ளியின் செயல்பாடுகள் மற்றும் எதிர்கால நடவடிக்கைகள் பற்றியும் எடுத்துரைக்கப்பட்டன. அரையாண்டு தேர்விற்கான முன்னேற்ற அறிக்கை வழங்கப்பட்டன. இதனையடுத்து பள்ளி மாணவர்களின் சுகாதார மேன்மைக்காகவும் பெற்றோர்களின் மேன்மைக்காகவும் புற்றுநோய் மற்றும் புற்றுநோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு முகாமினை அகில பாரத பெண்கள் மருத்துவம் ஓஜி சங்கங்களின் கூட்டமைப்பும் அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியும் இணைந்து நடத்தினர். இம்முகாமின் சிறப்புரையாளராக ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவ மேற்படிப்பின் தலைமை ஆராய்ச்சியாளர் டாக்டர் பாப்பாதாச்சாரி கலந்து கொண்டு புற்றுநோய்களின் வகைகள், புற்றுநோய்களுக்கான காரணங்கள், புற்றுநோய் வைரஸ், அது தடுப்பதற்கான தடுப்பூசி போன்றவற்றை பற்றி விளக்க உரையாற்றினார். இதில் பெற்றோர்களின் சந்தேகங்களுக்கும் விளக்கமளிக்கப்பட்டது. பள்ளியின் நிர்வாகி ராம சிவராஜன் முகாமினை நடத்தி தந்த நிறுவனங்களுக்கும் சிறப்புரையாளர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். விழிப்புணர்வு முகாமில் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். டி என் பாளையம் முத்துமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக திருப்பணியை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மணவெளி தொகுதிக்குட்பட்ட டி என் பாளையம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் கும்பாபிஷேகம் திருப்பணிகளுக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் மணவெளி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஊர் பஞ்சாயத்துதாரர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் தொகுதி திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் அருகில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர் அணி வினோத்குமார் ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் சீதாராமன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மொழிப்போர் தியாகிகளுடைய உருவப்படங்களுக்கு மலர் தூவி முழக்கமிட்டு அஞ்சலி செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சக்திவேல் கோபால், மாநில இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கலிவரதன், சுற்றுச்சூழல் அணித்தலைவர் பன்னீர்செல்வம், தொகுதி கழக பொருளாளர் மெய்யழகன், மாநில பிரதிநிதி தினகராசு, மொழிப்போர் தியாகி உதயசங்கர், கிளை செயலாளர்கள் வைத்தியநாதன், சிவக்குமார், சேரநாதன், கந்தன், பழனிவேல், சக்திவேல், சோமு, இளைஞரணி அண்ணாமலை, கழக முன்னோடிகள் சசிகுமார், முருகன் மற்றும் வடிவேலு, மாணவரணி ரமேஷ், மாணிக்கம், அருள், பரமசிவம் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
திமுகவின் வீர வணக்கம். ஒவ்வொரு ஆளா போடுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். காத்த தமிழனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அதையாங்க போகலாங்க, நோனாங்க போங்க. வாட்டர் can tank சீட்டு. ஆமாம் ஆமாம், வாட்டர் டேங்க் அந்த மொனை வீடுங்க, அங்காளம்மா கோயில்,
டாக்டர் கலைஞர் மூகாவும்
விநாயகர் கோயில் இருக்குல்ல.
தமிழக முதல்வர் ஸ்டாலினும்
அடிக்கடிக்கு நீ மறந்துடுற, நான் என்ன செய்யறது?
தமிழக முதல்வர் ஸ்டாலினும் ஓங்குக தமிழை காத்த தமிழனுக்கு.
ஓங்குக ஓங்குக.
மதகடிப்பட்டு கலித்தீர்த்தால் குப்பம் பெருந்தலைவர் காமராசர் அரசு கலைக் கல்லூரியில் திருவள்ளுவர் கண்ட மனம் எனும் பொருண்மையில் கருத்தரங்கம் ஆய்வு நூல் வெளியீடு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மதகடிப்பட்டு அடுத்துள்ள கலித்தீர்த்தால் குப்பத்தில் இயங்கி வரும் பெருந்தலைவர் காமராசர் கலைக்கல்லூரியில் ஆசுகவி தமிழாய்வு மையம் மற்றும் சென்னை உலக திருக்குறள் மையம் இணைந்து நடத்தும் திருவள்ளுவர் கண்ட மனம் எனும் பொருண்மணியில் கருத்தரங்கம் மற்றும் கருத்தரங்க ஆய்வு நூல் வெளியீடு கின்னஸ் உலக சாதனை மாநாடு நூறு நடைபெற்றது. இந்நிகழ்வு London, Australia, Ilangai, Canada, Singapore, Dubai, Bangalore, Tamil Nadu, Puducherry உள்ளிட்ட நூறு இடங்களில் நேரடி ஒளிபரப்பாக உலகம் முழுவதும் ஒரே நேரத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வை பதினைந்து குழுவினர் லண்டனிலிருந்து நேரடியாக கண்காணித்தனர். இந்நூறு இடங்களில் வெளியிடப்பட்டுள்ள ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் அடங்கிய நூல்கள் சென்னை பல்கலைக்கழகத்தில் பார்வைக்கு வைக்கப்பட்டு லண்டன் செயற்குழு உறுப்பினரால் பார்வையிடப்பட்டு ஆய்வு செய்யப்பட உள்ளது. இவ்வாய்வரங்கம் சென்னை உலக திருக்குறள் மைய இயக்குனர் மோனராசு அவர்களின் முழு முயற்சியின் காரணமாக நூறு இடங்களில் மாநாடு நடத்துவது என்று திட்டமிடப்பட்டது. இதற்கு London World Book of Records செயலர் ரோகிணி அவர்கள் உறுதுணையாக இருந்தார். இவர்களின் ஒத்துழைப்போடு நூறு இடங்களில் புதுச்சேரி பெருந்தலைவர் காமராசர் கலைக்கல்லூரியும் ஒரு இடமாக தேர்வு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியை இக்கல்லூரியில் தமிழ்துறை மாணவிகள் தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் திருவள்ளுவர் வாழ்த்து இசைத்து தொடங்கி வைத்தனர். கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் முனைவர் சரவணன் வரவேற்புரை நிகழ்த்தினார். கல்லூரி முதல்வர் முனைவர் கனகவேல் தலைமை உரையாற்றினார். மாநாட்டு ஒருங்கிணைப்பாளரும் தாகூர் கலைக்கல்லூரி தமிழ்துறை பேராசிரியருமான முனைவர் விஜயராணி இம்மாநாட்டின் நோக்க உரையினை ஆற்றினார். புதுச்சேரி பல்கலைக்கழக சமுதாய கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் அரங்க முருகையன் வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் சவுந்தரவல்லி முன்னிலை உரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து கருத்தரங்க உலக சாதனை மாநாட்டு ஆய்வு கோவையினை கல்லூரி முதல்வர் கனகவேல் வெளியிட சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் பெற்றுக்கொண்டனர்.
புதுச்சேரி பாரதிதாசன் மகளிர் கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் பட்டம்மாள் திருவள்ளுவர் கண்ட மனம் எனும் தலைப்பில் சிறப்புரை நிகழ்த்தினார். இத்தொடக்க விழாவிற்கான இணைப்புரையினை தமிழ்துறை முதலாம் ஆண்டு மாணவி செல்வி பவிஸ்ரீ தொகுத்து வழங்கினார். தொடர்ந்து திருக்குறள் உலக சாதனை மாநாடு ஆய்வரங்கம் ஒன்றில் தாகூர் அரசு கலைக் கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர் சரளாதேவி தலைமையில் ஒன்பது ஆய்வுகளும், ஆய்வரங்கம் இரண்டில் தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் சரவணன் தலைமையில் எட்டு ஆய்வுக் கட்டுரைகளும் ஆக மொத்தம் பதினேழு கட்டுரைகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. இறுதியாக மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் மற்றும் துறைத் தலைவர் ஆகியோர் நன்றி உரை கூறினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். புதுவை தமிழ் இலக்கிய ஆய்வுக் கழகம், புதுவை இலக்கிய பொழில் இலக்கிய மன்றம், புதுவை தமிழ் சான்றோர் பேரவை, புதுவை வெற்றி தமிழர் பேரவை மற்றும் புதுவை அரசு தமிழ் மாமணி கலை மாமணி விருதாளர் சங்கம் இணைந்து பாராட்டு விழா நடைபெற்றது. புதுவை தமிழ் இலக்கிய ஆய்வுக் கழகம், புதுவை இலக்கிய பொழில் இலக்கிய மன்றம், புதுவை தமிழ் சான்றோர் பேரவை, புதுவை வெற்றி தமிழர் பேரவை மற்றும் புதுவை அரசு தமிழ் மாமணி கலைமாமணி விருதாளர் சங்கம் இணைந்து புதுவை தமிழ்ச்சங்கத்தில் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் அவர்களுக்கு கலை காவலர் பாராட்டு விழா விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தமிழ் மாமணி முனைவர் வேல்முருகன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக புதுவை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பட்டமென ஆர்ப்பார். திருமிகு we Kaliyaperumal அவர்களுக்கு கலைக்காவலர் பட்டம் வழங்குகிறது வழங்கப்படுகிறது. வாழ்த்து பாமலர். கலை பண்பாட்டுத்துறை இயக்குநரின் தொண்டு காலத்தை கடந்து வெகு காலங்கள் நிற்கும். நிலைமாறா கொள்கையுடன் நேர்மையாய் செய்த.
புதுச்சேரியில் ஐஆர்டி டாடா இன்சூரன்ஸ் இணைந்து காப்பீடு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுச்சேரியில் ஐஆர்டி டாடா இன்சூரன்ஸ் இணைந்து காப்பீடு விழிப்புணர்வு பேரணி ஐஆர்டிஏஐ வழிகாட்டுதலின் மூலமாக Tata insurance company Tata insurance co limited Puducherry பிஏயின் மேலாளர் சத்யராஜ் ஏற்பாட்டில் இராணுவ உயர் அதிகாரி கர்னல் சி சபேசன் முன்னிலையில் ஏஎஃப்டி வளாகத்திலிருந்து புதிய பேருந்து நிலையம் வெங்கடசுப்பா ரெட்டியார் சதுக்கம் வழியாக பேரணி சுதேசிமில் வளாகத்தில் அடைந்து அங்கு அனைவரும் கூடி காப்பீடு குறித்து அவசியத்தை பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இந்த விழாவில் அணியின் தலைவர்கள் மற்றும் முகவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் நோக்கம் கடைக்கோடி மனிதனுக்கும் காப்பீடு தேவை என்ற பேரணி நடைபெற்றது.
போடு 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 போடு. காப்போம் காப்போம் காப்போம். இருக்கா இருக்கா இன்சூரன்ஸ் இருக்கா? எடுப்பா எடுப்பா காப்பீடு எடுப்பா. போடு போடு. காப்போம்.
அனைவருக்கும் காப்பீடு.
புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் தேசிய வாக்காளர் தினம் புதுவை தமிழ்ச்சங்கத்தில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு கழகத்தின் கிழக்கு மாவட்ட தலைவர் ஜி சி சந்திரன் தலைமை தாங்கினார். கழகத்தின் பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஏ மு ராஜன் தேர்தல் பற்றிய வினாடி வினாவை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்பட்டது. கழகத்தின் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் முன்னிலை வகிக்க வந்திருந்த அனைவரையும் மாநில செயலாளர் முனைவர் மோகனசுந்தரம் வரவேற்றார். பேராசிரியர் ஏ மு ராஜன் கருத்துரையை தொடர்ந்து துணைத் தலைவர் நித்யானந்தம், மகளிரணி தலைவர் திருமதி விமலா பெரியாண்டி, மாநில செயலாளர்கள் ரவிக்குமார், பரந்தாமன் மற்றும் ஜி டி இளங்கோவன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கழகத்தின் தலைவர் பேராசிரியர் மு ராமதாஸ் சிறப்புரையாற்றினார். வாக்காளர் தின உறுதிமொழியை அவர் வாசிக்க வந்திருந்த அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். விழாவின் இறுதியில் தொகுதி பொறுப்பாளர்கள் உப்பளம் செல்வம், காலப்பட்டு குமார் ஆகியோர் நன்றி கூறினர். நிகழ்ச்சிக்கு மாநில நிர்வாகிகள், அணி தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். Rotary Club of Pondicherry Marina மற்றும் சங்கர வித்யாலயா பள்ளி சார்பில் கடற்கரை சாலையில் துப்புரவு பணி மேற்கொள்ளப்பட்டது. குடியரசு தினத்தை ஒட்டி Rotary Club of Pondicherry Marina மற்றும் ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியின் சாரணர், சாரணியர் மற்றும் மாணவர்கள் வழிகாட்டு அமைப்பு சார்பில் கடற்கரை தூய்மைப் பணி நடைபெற்றது. புதுச்சேரி தலைமை செயலகம் எதிரே உள்ள கடற்கரை பகுதியில் நடைபெற்ற இந்த தூய்மை பணியில் Rotary Club of Pondicherry Marina தலைவர் சுகுமாரன், செயலாளர் சரவணன், பொருளாளர் பரத்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். மேலும் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. மீண்டும் முக்கிய செய்திகள். குடியரசு தினத்தை ஒட்டி வண்ண விளக்குகள் மின்னிய அரசு அலுவலகங்கள். பொதுமக்கள் பார்வையிட்டு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். jipmer மருத்துவமனை அருகே முறைகேடாக இயங்கிய கடைகளுக்கு சீல். நகராட்சி அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை. குடியரசு தினம் புதுச்சேரி மக்களுக்கு தலைவர்கள் வாழ்த்து. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.